வணக்கம் நண்பர்களே. எவ்வளவோ மாறிடுச்சு, விஞ்ஞானம் எங்கேயோ போயிருச்சு. இன்னமும் இந்த ஊடகத்துறை நண்பர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் கொடுக்குற செய்திகள் தான் சரியானது, அதுதான் நம்பகத்தன்மை வாய்ந்தது, அதை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எவ்வளோ முட்டாளாக நம்ம நினைக்கிறாங்க பாருங்கள். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ரேடியோவில் செய்திகள் வாசிக்கிறத கேட்போம். அப்போ அவ்வப்போது செய்திகள் அதுதான் கொடுத்துக்கிட்டு இருந்தது. அதுக்கு அடுத்து காலையில் பேப்பரை பார்க்கும்போது அந்த செய்திகளை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு அடுத்த காலகட்டத்தில் தொலைக்காட்சிகள் வந்தது, ஓரளவுக்கு செய்திகள் உண்மையாக இருந்தது. தனியார் தொலைக்காட்சிகள் எப்போ வந்ததோ அப்போ அவங்கக்கிட்ட கொடுக்குற செய்திகளை மட்டும்தான் நம்ம கொடுக்குறாங்க, உண்மைத்தன்மையை சரியாக கொடுக்கறதில்ல. ஆனால் டிஜிட்டல் செல்ஃபோன் எப்போ வந்ததோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்தந்த இடங்கள்லேருந்து தனிப்பட்ட நபர்கள் உடனே அதை காட்சி ஒளிப்பதிவு பண்ணி அவங்கவுங்க யூடியூப் சேனலில் போடுறதுனால எந்த ஊடகமும் இனிமேல் மறைக்க முடியாது. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கரூரில் திமுகவோட முப்பெரும் மாநாடு நடந்தது. அதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எல்லா தொலைக்காட்சிகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்கி கொடுத்து நாங்கள் என்ன செய்தி கொடுக்குறோமோ அதை போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது ஏன் அப்படி வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரங்கத்தில் 1 லட்சம் சேர் போட்டிருக்கோம், வெளியில் 1.5 லட்சம் பேர் காத்திருந்தாங்க அப்படின்னு செய்தி போட சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னா, உள்ள நிறைய சேர் காலியாக இருந்திருக்கு, ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க. அப்போ நீங்கள் வந்து மறைச்சதை கூட மற்றவர்கள் கொடுத்துருவாங்க. ஏன்னா வர்றவங்க எல்லாமே டிஎம்கே ஆளுன்னு நினைக்க முடியாது இல்லையா? டிஎம்கே மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் வெளியாட்களும் வருவாங்க இல்லையா? அப்போ எல்லா செய்தி சேனல்களும் எப்படி ஒரே மாதிரி நியூஸை போடுது, அதுவும் பொய்யான நியூஸை போடுதுன்னு எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா எல்லா கூட்டத்துக்கும் பணத்தை கொடுத்து ஆள் கூட்டு வராங்க, நல்லாவே தெரியுது. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா பாமகவோட பொதுக்குழு கூட்டம், கட்சி கூட்டம் இல்லை, பொதுக்குழு கூட்டம்ன்றது பல வருடங்களாக அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க பல பதவிகளை பெற்றவங்க தான் நடத்த முடியும். அதில் பார்த்தீங்கன்னா வட இந்திய ஆண்களும் பெண்களும் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ எவ்வளவு வந்து மக்களை ஏமாற்ற பார்க்குறாங்க, முட்டாளாக்க பார்க்குறாங்க. ஏன்னா உடனுக்குடன் செய்திகளை வந்து நீங்கள் செய்தி சேனல் கொடுக்குறீங்களோ இல்லையோ, தனிப்பட்ட நபர்கள் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் எவ்வளோ நாள் நீ ஏமாற்ற முடியும்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ விஜயோட பிரச்சாரம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே நிறைய தடை உத்தரவு போடுறதா சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட சின்ன சந்தில் தான் நிற்கணும், சிக்கலான இடங்களில் தான் நிற்கணும், ஏதாவது அசம்பாவிதம் நடக்குமா, அதை வச்சு பேன் பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து மாபெரும் ரசிகர் கூட்டம் இருக்குது, அதை வந்து நம்ம ஏற்றுக்கு தான் ஆகணும். ஏன்னா முதல் காட்சியை ஒரு 5000 ரூபா செலவு பண்ணி அவன் போய் படம் பார்க்குறான்னா அந்த ரசிகர் நிச்சயமாக விஜய் தவிர வேறு யாருக்கு ஓட்டு போடுவான்? அந்த குடும்பத்தில் உள்ளவங்களே அவங்க தானே ஓட்டு போட சொல்லுவான். அப்போ மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து மக்கள் மனசில் இருக்குன்றதை ஏன் இந்த டிஎம்கே புரிஞ்சுக்கல? ஏன்னா எல்லா ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் நிச்சயமாக ஒரு எதிர் மனப்பான்மை இருக்க தான் செய்யும். நீங்கள் நல்ல விஷயங்களே செய்திருந்தாலும் கூட கொடுத்த வாக்குறுதிகளை சரியாக நிறைவேற்றலைன்னா, ஏன்னா எத்தனை ஆசிரியர்கள் இப்போ வந்து போராட்டத்தில் இருக்கிறாங்க, அதே மாதிரி துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டத்தில் இருக்கிறாங்க, இபி துறையில் போராட்டத்தில் இருக்காங்க. அப்போ நிறைய துறைகளில் வந்து எதிர்ப்பு கிளம்பும் போது மக்கள் இயல்பாகவே வந்து அந்த எதிர்ப்புணர்வை காட்ட தான் செய்வாங்க. ஏன்னா மாதம் மாதம் மின் ரீடிங் எடுக்கிறாங்கன்னு சொன்னாங்க, எடுக்கலை. கேஸ் விலையை குறைக்கிறாங்க, குறைக்கலை. பெட்ரோல் விலையை குறைக்கிறாங்க, குறைக்கலை. ஏன்னா நான் வந்து ஒரு கட்சி சார்பாக பேசலை, இது மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்களை மக்கள் மனதில் இருக்கும்போது அது சரியாக நிறைவேற்றலாம் எதிர்ப்பாளர் இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த ஓட்டுகள் வேறு பக்கம் திசை மாறத்தான் செய்யும். அதுக்காக கருத்து சுதந்திரத்தை வந்து முறியடிக்கிறதோ இல்லை ஏமாற்றமான, அதாவது நம்ப தகுந்த செய்திகளை கொடுக்காம ஏமாற்றக்கூடிய செய்திகளை கொடுக்கறது, இதுதான் உண்மை நம்ப வைக்கிறது. ஏன்னா இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தனியார் தொலைக்காட்சியில் வரக்கூடிய விவாதங்களை யாரும் பார்க்கவே தயாராக இல்லை. அந்த அளவுக்கு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஆளுங்கட்சிக்காரங்க ஆட்களை செட்டப் பண்ணி அதை மட்டும்தான் பேசணும்னு வற்புறுத்துறாங்க. அடுத்த விஷயங்களை பேசினா உடனே அவங்க பேச விடாமல் குறுக்கில் வந்து தடுக்கிறாங்க. அப்போ எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரியத்தான் செய்யுது. இவங்க இன்னமும் கண்மூடித்தனமாக நாங்கள் சொல்கிறதா மக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க, அதை தான் கேட்பாங்கன்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏன்னா உலகம் மாறிக்கிட்டே இருக்குது, எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியத்தான் செய்யுது. இப்போ கால மாற்றம் என்பது எல்லாருக்கும் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொடுக்க தான் செய்யும். நிச்சயமாக இது ஒரு மாபெரும் ஒரு புரட்சி இருக்க தான் செய்யுது. மக்கள் மனதில் அமைதியான புரட்சி நடக்குது, அது வெளியே வரும்போது தெரியும். ஆனால் அதுக்காக ஒன்றுமே இல்லைன்னு ஊதி மறைக்க முடியாது இல்லையா? அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் இன்றைக்கி மாறிக்கிட்டே இருக்குது, நாமளும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போது ஆளுங்கட்சி நிறைய பொய்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு நல்லாவே தெரியுது. அடுத்தடுத்து ஒரு செய்தி சந்திப்போம். வணக்கம்.